எல்லாரும் கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்வகை தூண்டல் திறன்களை பயன்படுத்துதல், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பல்வகை தூண்டல் திறன்களை பயன்படுத்துதல் அதோடைய உட்கூறுகள்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி நான் இப்போ நோட் பண்ண சொல்லியிருப்பேன், நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? இப்போ நான் எட்டாம் வகுப்பு தமிழ்லேருந்து சிலப்பதிகாரம் அந்த பாடத்துக்கு தான் நான் நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு தயாரிச்சிருக்கேன். சரிங்களா? இதை ஒன் டைம் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா கவனிச்சுட்டு உங்கள் மேஜருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்குங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பல்வகை தூண்டல் திறன்களை பயன்படுத்துதல். இது என்னென்ன வரும்? பயிற்சி ஆசிரியர் பெயர். சரிங்களா? அது வந்து உங்களுடைய பெயர் தான், நீங்கள் தான் பயிற்சி ஆசிரியர், அது உங்கள் பேர் எழுதக்கூடாது, இன்ட்டு போட்டுக்கோங்க. எக்ஸாமுக்கு இப்படி தான் இது பண்ணணும். அடுத்து பாருங்க, உற்று நோக்குபவர் பெயர், அங்கேயும் பேர் எழுதக்கூடாது. அதாவது என்ன சொல்லியிருக்கேன், நுண்ணிலை பயிற்சி, இந்த நுண்ணிலை கற்பித்தல்ன்றது பயிற்சி ஆசிரியர் வந்து கிளாஸ் எடுத்து ஆசிரியர் உங்களுடைய மேஜர் ஸ்டாஃப் இருக்காங்க, அந்த ஆசிரியர் வந்து உற்று நோக்குவார், எப்படி எடுக்கிறாங்க, எல்லா திறன்களும் பயன்படுத்துவாங்களா அப்படின்றத இது ஆல்ரெடி இது நடத்திருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கு இன்ட்டு போடுங்க. வகுப்பு வந்து எட்டாம் வகுப்பு, திறன் வந்து பல்வகை தூண்டல் திறன், இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அவங்க ஏதாவது ஒன்று கேட்பாங்க, பல்வகை தூண்டல் திறன் பயன்படுத்தி கேட்பாங்க, இல்லை கரும்பலகையை பயன்படுத்தும் திறன் கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம எழுதணும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்ன கொடுத்துருக்கேன்னா பல்வகை தூண்டல் திறன்கள் கொடுத்துருக்கேன். அடுத்து பாடம் வந்து தமிழ், பாட தலைப்பு வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? இதில் ஒவ்வொரு புக்லேயும் இந்த இந்த இது வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். நீங்கள் வேறு எதையும் எழுத வேண்டாம், இதை அப்படியே நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் நுண்ணிலை கற்பித்தல் மாதிரிகளை தயாரித்தல் அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரணும். பயிற்சி ஆசிரியர் பெயர், உற்று நோக்குவோர் பெயர், வகுப்பு, திறன், பாடம், பாட தலைப்பு. சரிங்களா? இது எழுதிட்டீங்களா? அதுக்கு பிறகு பாருங்க, அந்த பல்வகை தூண்டல் திறன்களை என்னென்ன உட்கூறுகள் இருக்கு, இந்த மாதிரி நீங்கள் டேபிள் காலம் போட்டு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணும். இப்படி போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் மார்க் கிடைச்சிடும். சரிங்களா? உட்திறன்கள் என்னென்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, வரிசைன்னு போட்டுக்கணும், உட்திறன்கள் போட்டுக்கணும். அடுத்து சுருக்க குறியீடு. இது என்ன சார் சுருக்க குறியீடு? இது நடத்துகிறப்ப உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஆசிரியர் இடமாற்றம். இதோட சுருக்க சுருக்க குறியீடு பாருங்க, ஆ இ. ஆ இன்னு போட்டால் என்ன அர்த்தம்? ஆசிரியர் இடமாற்றம். அடுத்து பாருங்க, மெய்ப்பாடுகள். இது வந்து சுருக்க குறியீடு வந்து மேப்பா. அடுத்து மூணு பாருங்க, குரல் ஏற்றத்தாழ்வு. இதோட சுருக்க குறியீடு கு ஏ தா. சார் இது வந்து எப்படி சார் நம்ம அந்த சுருக்க குறியீடு நீங்கள் கொடுத்துக்கலாம், இதோடைய இதுக்கு வந்து ஏற்ற மாதிரி கொடுத்துக்கணும். இப்போ பாருங்க, குரல் ஏற்றத்தாழ்வு, இதில் கு ஏ தா கொடுத்துருக்கேன். சில பேர் வந்து கு ஏ மட்டும் கொடுப்பாங்க, குரல் ஏற்றத்தா ஏற்றத்தாழ்வு அப்படின்னு ஒன்று வச்சுக்கலாம். இது நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். சரிங்களா? இது எந்த இதுக்கும் மாறாது, எல்லா மேட்சருக்கும் ஒன்று தான். அடுத்து பாருங்க, கவனம் ஈர்த்தல், இதுக்கு வந்து கா ஈ கொடுத்துருக்கேன். அடுத்து அஞ்சு பாருங்க, நிறுத்தம், இதுக்கு நீ கொடுத்துருக்கேன். அடுத்து ஆறு பாருங்க, இடைவினை மாற்றம், இ வி மா கொடுத்துருக்கேன். ஏழு வந்து புலன் மாற்றம். இதெல்லாம் சுருக்கு குறியீடு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த சுருக்கு குறியீடு நீங்கள் கொடுக்குறது தான், அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை எழுதணும், செகண்ட் இது எழுதணும். சரிங்களா? இப்போ தான் நம்ம வந்து கிளாஸுக்கு போக போகிறோம். கிளாஸ் போகிறப்ப பாட நிகழ்வு அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். அதை மூணு பிரிவாக பிரிச்சுக்கணும். ஒன்று பாருங்க, ஆசிரியர் மாணவர், இன்னொன்று வந்து பாட நிகழ்வு, இன்னொன்று வந்து உட்கூறுகள். இந்த உட்கூறுகள்ன்றது அந்த சுருக்கு குறியீடு வரும். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஆசிரியர் ஃபர்ஸ்ட் வராரு. அவர் சொல்றாரு, காலை வணக்கம் மாணவர்களே. இது யாருக்கும் வராது, அப்படி எழுதிக்கங்க. அடுத்து மாணவர், காலை வணக்கம் ஐயா. இதுல எந்த உட்கூறுகளும் பயன்படுத்தலை. அடுத்து ஆசிரியர் சொல்றாரு, மாணவர்களே இந்த வகுப்பில் சிலப்பதிகாரம் பற்றிய சிறு குறிப்பினை காண்போம் அப்படின்னு சொல்றாரு. பிராக்கெட்ல கொடுத்துருக்கோம் பாருங்க, பாடம் தொடங்கும் முன் சிலப்பதிகாரத்தின் பிரிவுகள் பற்றிய வரைபடத்தை ஆசிரியர் காண்பிக்க மாணவர்கள் ஆவலுடன் பார்க்கின்றனர். இதுல கவனிச்சுங்க, இது தமிழ் மேஜர் கொடுத்துருக்கேன். இதே இது வந்து ஒரு நம்ம காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா, மாணவர்களே இந்த வகுப்பில் வியாபார கணக்கு பற்றிய சிறு குறிப்பினை காண்போம் அப்படின்னு எழுதலாம். இதே வரலாறு பகுதியிலனா மாணவர்களே இந்த வகுப்பில் மூன்றாம் உலகப் போர் பற்றிய சிறு குறிப்பினை காண்போம். இதே மாதிரி அறிவியல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி எழுதிக்கோங்க. இதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அது என்ன டாப்பிக்கோ நீங்கள் எழுதிக்கலாம். இதில் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராக்கெட்டில் பாருங்கள், இதை நீங்கள் நீங்கள் கொடுக்குறது தான். இப்போ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அறிவியல்னா அந்த வரைபடத்தை வந்து ஆசிரியர் காட்டுறான்னு சொல்லலாம். இதே வரலாறுனா அந்த மூன்றாம் உலகப் பற்றின அந்த அந்த மேப்பை காட்டுறான்னு சொல்லலாம். நீங்கள் எது வேணால் எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ இதில் பாருங்கள், அந்த மேப்பை காட்டுறப்ப மாணவர்களுடைய கவனத்தை ஈர்க்கிறாரு. அதனால தான் அந்த சுருக்கக்குறி என்ன சொல்லியிருக்கேன், உட்கூறுகள் கவனம் ஈர்ப்பு. ரெண்டாவது ஆசிரியர் இடமாற்றம், இருந்த இடத்துல இருந்து அந்த இதை ஓட்ட போறாரு. ஸோ ஆசிரியர் இடமாற்றம், இதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இந்த உட்கூறுகளை நீங்கள் கொடுக்கணும். சார் இதில் வந்து பாருங்க சார், கவன ஈர்ப்பு மட்டும் கொடுக்கலாம், ஆசிரியர் இடமாற்றம் வந்து அது பக்கத்தில் தான் சார் மாறுறாரு, இதை கொடுக்காம இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் எழுதுறது தான். அதை வந்து முக்கியமாக அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே கரெக்டாக நீங்கள் காமிச்சிடணும். இதில் வந்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, பாடம் தொடங்கும் முன் சிலப்பதிகாரத்தின் பிரிவுகள் பற்றி வரைபடத்தை ஆசிரியர் காண்பிக்கிறார். காண்பிக்கிறார்னா என்னது, கவனம் ஈர்க்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் புரிஞ்சிருக்குமா? அடுத்து மூணாவது பாருங்க, அடுத்து பாருங்க, வரிசையாக பாருங்க. மாணவர் ஆசிரியர், அடுத்து வந்து ஆசிரியர் சிலப்பதிகாரம் என்றால் என்ன என்று ஆசிரியர் கேட்கின்றார். இதில் வந்து என்னது, குரல் ஏற்றத்தாழ்வு. ஏன்னா சிலப்பதிகாரம் என்றால் என்ன கொஸ்டின் கேட்கிறப்ப கொஞ்சம் சவுண்டாக பேசுவார். ஸோ அதனால வந்து குரல் ஏற்றத்தாழ்வு. இதே இது வேறு டிபார்ட்மெண்ட் என்ன எழுதலாம், வியாபார கணக்கு என்றால் என்ன. இப்போ காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வியாபார கணக்கு என்றால் என்ன அப்படி கேட்கலாம். இப்போ வர இப்போ வரலாறு எடுத்துட்டீங்கன்னா மூன்றாம் உலகப் போர் எதன் அடிப்படையில் நடைபெற்றது, ஏதாவது ஒன்று கொஸ்டின் கேட்கலாம். உங்களுடைய மேட்சுக்கு ஏற்ற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். அதில் வந்து குரல் ஏற்றத்தாழ்வு. சரிங்களா? அடுத்து மாணவர் பாருங்க, சிலம்பை மையமாக கொண்டு கதை சொல்வதால் சிலப்பதிகாரம் என்று பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து ஆசிரியர் பாருங்க, மாணவர்களை பாராட்டி கரும்பலகையில் மாணவர் சொன்ன பதிலை எழுதி காண்பிக்கிறார். மாணவர் என்ன பதில் சொன்னா அது கரும்பலகை எழுதி காட்டுறாரு. அதே மாதிரி வரலாறு வரலாறு பகுதி எடுத்துட்டீங்கன்னா மாணவர் என்ன சொல்றா அது கரும்பலகை எழுதி காட்டுறாரு, அப்படியே எழுதி எழுதிக்கலாம். இதுல வந்து பாருங்க, மெய்ப்பாடுகள் தன்னுடைய உடல்நிலையை பயன்படுத்துறாரு. அடுத்து போர்டில் எழுதுறப்ப கவனம் ஈர்க்கிறார். அதான் மெய்ப்பாடுகள், கவனம் ஈர்ப்பு. இப்போ இதுக்காக தான் நான் சுருக்க குறியீடு கொடுத்தேன். இதுல வந்து ஒவ்வொன்றையும் போய் நம்ம மெய்ப்பாடுகள், கவனம் ஈர்ப்பு ஒவ்வொன்றுக்கும் எழுதிக்க முடியாது. அதுக்காக தான் சுருக்க குறியீடுகள் கொடுக்குறோம். இப்படி கொடுத்து நீங்க பிரசன்னம், இதுதான் இதுதான் உங்களுக்கு அதோடைய அடிப்படையும். இப்படி தான் நீங்கள் எழுதணும். சரிங்களா? அடுத்த ஆசிரியர் பாருங்க, சிலப்பதிகாரத்தின் மூன்று காண்டங்களின் காண்டங்களின் பெயர்களை எழுதி அவற்றை மாணவர்களை கொண்டு படிக்கச் சொல்கிறார். இப்போ பாருங்க, இதுல என்ன கொடுக்கலாம், இடைவினை மாற்றம். சரிங்களா? இதுல வந்து சார் இடைவினை மாற்றம் வருமா சார், இல்ல மெய்ப்பாடுகள் மட்டும் தான் சார், உடல்நிலை மட்டும் தான் சார் இருக்கு, மெய்ப்பாடுகள் மட்டும் தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க நீங்க கொடுக்குறது தான் இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இங்க நீங்க கொடுத்துக்கலாம். நான் வந்து இடைவினை மாற்றம் கொடுத்துருக்கேன், மெய்ப்பாடுகள் கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, மாணவர் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்றாங்க. அப்ப அவர் புலன் மாணவர்கள் வந்து பதில் வராங்க. அப்ப அது புலன் மாற்றத்தை கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ புலன் மாற்றம் இல்லாமல் இதுக்கு எதுவுமே கொடுக்காம விட்டுறலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். அடுத்து பாருங்க, ஆசிரியர் சிலப்பதிகாரம் மொத்தம் அப்போ நிறுத்துறாரு, சிறிது நேரம் நிறுத்துறாரு. ஏன்னா முக்கியமான விஷயம் சொல்ல போறாரு. சிலப்பதிகாரம் மொத்தம் அப்படின்னு சொல்லி சிறிது நேரம் நிறுத்துறாரு. முப்பது காதைகளை கொண்டது என்று கூறுகிறார். அவற்றை கரும்பலகையில் எழுதுகிறார். அப்ப இதுல நிறுத்தம் பயன்படுத்துறாரு. நிறுத்தம் வருதா, நீ வருதா? அடுத்து கவன ஈர்ப்பு போர்டில் எழுதுறாரு, கவன ஈர்ப்பு வருது. சரிங்களா? அடுத்து ஆசிரியர் பாருங்க, சிலப்பதிகாரத்தின் மூன்று முக்கிய கூறுகளாக இருக்கும் வரிகள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று ஆசிரியர் குரல் ஏற்றத்தாழ்வுடன் கூறுகிறார். அப்ப கு ஏ தா குரல் ஏற்றத்தாழ்வு பயன்படுத்திருக்கோம். சரிங்களா? அடுத்து மாணவர் அனைவரும் ஆசிரியர் உச்சரிப்பில் கவனம் ஈர்க்கப்பட்டு கவனிக்கின்றனர். ஏன்னா குரல் ஏற்றத்தாழ்வோட பேசுறப்ப அப்ப கவனம் ஈர்ப்பு. அடுத்த ஆசிரியர் பேச்சை இடையில் திடீரென்று நிறுத்துகிறார். அவன் மாணவர்கள்லாம் சொன்ன பிறகு இடையில நிறுத்துறாரு. அப்ப ஏதோ முக்கியமான சொல்ல போற அர்த்தம். அப்ப நிறுத்தம். இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எழுதிக்கலாம், நீங்க எழுதுறது தான். அடுத்து மாணவர் அந்த பேச்சை நிறுத்தினால கவனம் ஈர்க்கப்பட்டு ஆவலுடன் மேலும் ஆசிரியரை பார்க்கிறார்கள். அப்ப அது கவனம் ஈர்ப்பு. அடுத்த ஆசிரியர் பாருங்க, மதுரை காண்டம் என்று ஏன் அழைக்கிறோம்? அடுத்த கேள்வி கேட்கிறார். ஆசிரியர் மாணவர் அருகில் சென்று வினா எழுப்புறார். அப்ப இடமாற்றம் ஏற்படுது. அப்ப ஆசிரியர் இடமாற்றம். இப்ப நீங்க எழுதுறது தான் இந்த பிராக்கெட்குள்ள அதை செஞ்சு அவர் என்ன செய்யறாருன்னு எழுதிடணும். அடுத்து பாருங்க, மாணவர் மதுரை நகரை மையமாக வைத்து பாடப்படுவதால் அது மதுரை காண்டம் சொல்றாங்க. அடுத்து ஆசிரியர் நன்று. அப்ப என்னது அவங்க பாராட்டுறாரு, அப்ப மெய்ப்பாடுகளை தெரிவிக்கிறாரு. அடுத்து புலன் மாற்றம். ஏன்னா மாணவனை சைகையால் உட்கார சொல்கிறார். அப்ப புலன் மாற்றம் ஏற்படுது. பதிலை கரும்புகளை ஒவ்வொன்றாக இதுல கவன ஈர்ப்பும் சேர்த்துக்கலாம், மெய்ப்பாடுகளும் சேர்த்துக்கலாம், புலன் மாற்றம் சேர்த்துக்கலாம், இதை கவன ஈர்ப்பும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாத்திக்கலாம். அடுத்து பாருங்க, ஆசிரியர் சிலப்பதிகாரத்தின் தலைவன் தலைவி யார்? அப்ப பக்கத்துல ஆசிரியர் அதை பிராக்கெட்ல கொடுத்து ஆசிரியர் மாணவர்களுக்கு சென்று வினா எழுப்புறார். அப்ப ஆசிரியர் இடமாற்றம். மாணவர் சொல்றான் கோவலன் கண்ணகி என்று கூறுகிறான். அடுத்து பாருங்க, ஆசிரியர் அப்பதிலை கரும்பலகையில் எழுதி விளக்குகிறார். அதனை சைகை மூலம் ஒரு மாணவனை படிக்க செய்கிறார். மீண்டும் ஆசிரியர் ஏற்றத்தாழ்வுடன் படித்து காட்டுகிறார். அப்ப இதுல என்ன வந்திருக்கு? கவனம் ஈர்ப்பு வந்திருக்கு, ஆசிரியர் இடப்பாடம் இடமாற்றம் வந்திருக்கு, மெய்ப்பாடுகள் வந்திருக்கு, குரல் ஏற்றத்தாழ்வு வந்திருக்கு. இது ஒவ்வொன்றுக்கும் பிளஸ் பிளஸ் மட்டும் கொடுத்துருங்க. ஏன்னா இது ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்த ஆசிரியர் பாருங்க, நாம் இதுவரை பார்த்தது அப்படி நிறுத்துறாரு. இதுவரை பார்த்து என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறுத்துறாரு. மாணவர் சிலப்பதிகாரம் என்று கூற முடித்தார். அடுத்த ஆசிரியர் நாளைக்கு நூலகம் என்று பாடப்பகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, இப்ப சிலப்பதிகாரம் அதோடைய தொடர்ச்சி இருந்துச்சுன்னா இப்ப நாளைக்கு சிலப்பதிகாரம் அந்த தொடர்ச்சி என்ன வார்த்தை இருக்கோ அதை பத்தி நாளை விரிவாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதோட தொடர்ச்சியே கொடுக்கறது நீங்க பெற்று உடனே என்ன செய்யுது மெய்ப்பாடுகள் அதை உடல் அசைவோடு சொல்றாரு. சரிங்களா? மாணவர் நன்றி ஐயா. அவ்வளவுதான். இதுதான் நீங்க எழுதுறது தான். அந்த உட்கூறுகள் தெரிஞ்சிருக்கணும், உள்ள வார்த்தைகளை கரெக்டாக கொடுத்துக்கணும், அந்த ப்ராக்கெட்டில் நீங்கள் எழுதுறது தான். சரிங்களா? இது எல்லாரும் ஒரு உங்களுடைய மேஜருக்கு ஒன்று ஒன்று எழுதி நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாரும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் அனுப்பிச்சிருங்க. கடைசியாக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இது வந்து உங்கள் புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க, இது கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். மதிப்பீடு, இந்த மதிப்பீடு என்ன சார்? நம்ம உற்று நோக்குவர் முன்னாடி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கான இந்த டே டேபிள் காலம். இதை நீங்கள் போட்டு நீங்கள் எதுலையுமே இதை ஃபில் பண்ணக்கூடாது. இதை வரிசையில் கொடுத்துட்டோம். உட்திறன்கள் இப்போ ஏழு திறன்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்போ நிகழ்வு குறியீட்டு எண், அப்போ ஆசிரியர் இடமாற்றம் எத்தனை தடவை ஆசிரியர் இடமாற்றம்னு சொல்லி அந்த உற்று நோக்குவர் வந்து நோட் பண்ணி வச்சுக்குவார். இந்த குறியீட்டு நோட் பண்ணி வச்சு மார்க் கொடுப்பாரு. சரி, ஆசிரியர் இடமாற்றம் நல்லா இருந்துச்சு, மெய்ப்பாடுகள் நல்லா இருந்துச்சு, குரல் ஏற்றத்தாழ்வு சரியில்லை அப்படின்னு சொல்லி அதுக்கான எண் கொடுத்து ஒன்று அதனால பயன்படுத்துறாரு, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எவ்வளோ மார்க் வருது பார்ப்பாரு. அப்போ ஏழு திறன்களுக்கு ஒரு திறன்களுக்கு ஃபைவ் மார்க் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ முப்பத்தஞ்சு மார்க் எவ்வளோ எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த திறன்களை திறன்களை வந்து அந்த உற்றுநோக்குவர் மதிப்பிடுவார். சரிங்களா? ஸோ இந்த டேபிள் காலமும் கடைசியாக அதை போட்டுக்கோங்க. பட் இதில் எதுவுமே நீங்கள் நோட் பண்ணக்கூடாது, அதனால தான் இதில் மேலே மதிப்பீடுன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் எழுதணும். சரிங்களா? இதில் உங்கள் மேஜருக்கு நீங்களாக ஒன்று தயாரிங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.